தமிழ்நாட்டிலே சரியான முறையில் இந்த சட்டமன்ற தொகுதி வரையறை செய்யப்பட்டிருந்தால் கன்னியாகுமரி மாவட்டத்திலே கிழக்கு மேற்காகவும், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரை வடக்கு தெற்காகவும் இந்த தொகுதிகள் சீரமைக்கப்பட்டிருந்தால் ஏறக்குறைய 35 தொகுதிகளில் மீனவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்க முடியும். ஏனென்றால் ஒரு தொகுதி வரையறை என்பது கடலை எல்லையாக வைத்து பிரிக்கப்பட வேண்டும் அல்லது மலையை எல்லையாக வைத்து பிரிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த எதுவுமே இல்லாமல் மலையும் மலை சார்ந்த மக்களினுடைய அந்த குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த மக்களினுடைய முல்லை, கடலும் கடல் சார்ந்த மக்களினுடைய நெய்தல் நிலங்கள் முழுவதுமாக துண்டாடப்பட்டு ஒரு மருத நிலத்தினுடைய ஆட்சி, மருத நிலத்தில் அவர்கள் பிரதிநிதிகளாக, அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக, அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வருவதற்காக தொகுதிகள் பிரிக்கப்பட்டதால் பாரம்பரிய பூர்வீக குடிமக்களான கடலோடிகளும் மலைவாழ் மக்களும் காடுகளிலே வாழ்ந்த பாரம்பரிய மக்களும் இன்று அரசியல் அனாதைகளாக்கப்பட்டு மருத நில மக்களிடம் கையேந்தக்கூடிய ஒரு அதிகாரம் கொடுப்பீர்களா, உங்களிடமிருந்து எங்களுக்கு ஏதாவது அரசியல் அதிகாரத்திற்கான பிச்சை கிடைக்குமா என்று பிச்சை கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்றால் அதிகார வர்க்கங்கள் அவர்கள் இந்த தொகுதிகளை மறுவரையறை செய்ததனுடைய சூழ்ச்சியும் சதியும் தான்.